அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஜனநாயகன் படத்தின் ரிலீஸை ஜனவரி 10ஆம் தேதி ஏன் ஒத்திவைக்கக்கூடாது என்ற சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்கிறார். தை பிறந்தால் வழி பிறக்குமே என்று கூறிய நீதிபதி PD Asha, மத உணர்வை புண்படுத்தும் காட்சிகள் தொடர்பான புகாரை தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையை நாளைக்கு ஒத்தி வைத்திருக்கிறார். நடிகரும் தவெக தலைவருமான விஜய் நடித்துள்ள ஜனநாயகன் திரைப்படம் ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் செய்யப்பட உள்ள நிலையில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த படத்தில் பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு, பிரகாஷ்ராஜ், பாபி தியோல், பிரியாமணி, நரேன் உள்ளிட்ட பலரும் நடித்துள்ளனர். விஜய் அரசியலுக்கு வந்துவிட்டால் இது அவரின் கடைசி படமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் விஜய் ரசிகர்கள் ஜனநாயகன் திரைப்படத்தை காண காத்திருக்கின்றனர். இந்த படத்தின் ரிலீஸுக்கு இன்னும் 2 நாட்கள் மட்டுமே உள்ள நிலையில் இதுவரை தணிக்கை சான்று அளிக்கப்படவில்லை. தணிக்கை சான்றுக்கு தாமதமாகி வருவதால் தயாரிப்பு நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடியிருக்கிறது. இந்த வழக்கு நீதிபதி PD Asha முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அப்போது தயாரிப்பு நிறுவனம் தரப்பில் கடந்த 19ஆம் தேதி படம் பார்த்த தணிக்கை குழு சில காட்சிகளை நீக்கவும் சில வசனங்களை மியூட் செய்யவும் அறிவுறுத்தியது. பின்னர் தணிக்கை குழு பரிந்துரை செய்த மாற்றங்களை செய்து அனுப்பிய போது இதுவரை சான்றிதழ் அளிக்கப்படவில்லை. ஜனநாயகன் படத்திற்கு UA சான்றுக்கு பரிந்துரை செய்யப்பட்ட நிலையில் தணிக்கை சான்று குறித்து முடிவு எடுக்க மறுத்து மறு ஆய்வுக்காக தணிக்கை வாரியத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. ஆனால் படத்தில் மத உணர்வை புண்படுத்தும் காட்சிகள் உள்ளதாக தெரிவித்து சான்றிதழ் வழங்கப்படாமல் உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அப்பொழுது ஆஜரான மத்திய அரசு வழக்கறிஞர், ஜனநாயகன் ரிலீஸ் தேதியை நிர்ணயித்தாலும் நாங்கள் சட்டப்படிதான் செல்ல முடியும் என்று வாதிட்டனர். இதனை கேட்டுக்கொண்ட நீதிபதி, ஜனநாயகன் படத்தின் ரிலீஸை ஏன் ஜனவரி 10ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கக்கூடாது, தை பிறந்தால் வழி பிறக்குமே என்ற கேள்வி எழுப்பியுள்ளார். இதையடுத்து சென்னை உயர்நீதிமன்றம் மத உணர்வை புண்படுத்தும் காட்சிகள் தொடர்பான புகாரை தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையை நாளைக்கு ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதனால் ஜனநாயகன் படம் திட்டமிட்டபடி ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. நன்றி.